அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு Breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க, மண்ணாக இருக்கும். இப்போ இந்த மேலே உள்ள தோலை நம்ம சீவி எடுத்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கை நம்ம பாயில் பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு நம்ம வேக வச்சுக்கிடலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும். குக் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஃபோர்க்கை வச்சே நம்ம இந்த மாதிரி மசிச்சு விடையில் ஈஸியாக மசிஞ்சிரும். இல்லைன்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம மசிச்சாச்சு. இதில் 2 முட்டை சேர்த்துக்கிறேன் நான். 1 டேபிள் ஸ்பூன் ஹனி. ஹனி சேர்க்குறது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுடலாம். சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆல்ரெடி சக்கரவள்ளி கிழங்குல ஸ்வீட் இருக்கும், அதனால் நீங்கள் ஆப்ஷனல் தான், ஹனி வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், பட்டர் இல்லைன்னா நெய் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் சேர்த்துருங்க. சேர்த்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க, குக் ஆகட்டும். இதில் எக்கும் சக்கரவள்ளி கிழங்கும் சேர்த்துருக்கனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நான் மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ திருப்பி விட்டுடலாம். கொஞ்சம் சின்ன பேனால் எனக்கு கொஞ்சம் திருப்புறதுக்கு சிரமமாக இருந்தது. நீங்கள் கொஞ்சம் பெரிய பேனாவே யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த பக்கமும் ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். அது குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக ஆயிலோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய Breakfast recipe சூப்பராக தயாராகிடுச்சு. வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இந்த Breakfast செய்கிறதுக்கு அதிக டைமும் எடுக்காது. ஹெல்த்தியான Breakfast கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.